மண்ணீரல் என்பது வயிற்றின் இடது பகுதியில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான உறுப்பு. இதோட முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பில் உள்ள இரத்த சிவப்பணுக்களை அதாவது பழைய சிவப்பணுக்களை அகற்றுதல் மற்றும் உடலுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு உதவுகிறது. உடலில் உள்ள கிருமிகள் மற்றும் உடலில் உள்ள பிற தேவையற்ற பொருட்களை எதிர்த்து போராடுகிறது. மண்ணீரல் சரியாக செயல்படவில்லை என்றால் நோயாளிகள் நோய் தொற்றுக்கள் மற்றும் பிற நோய்களுக்கு ஆளாகின்றனர். இது இரத்த சோகைக்கு வழிவகுக்கும்.